சோழவந்தான் பேருந்து நிலையத்தில் செல்போன் மற்றும் பல ஜூஸ் கடை வைத்திருக்கும் சமூக ஆர்வலருக்கு கொலை மிரட்டல் விடுக்கும் ஓட்டுனரின் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரல். மதுரை சோழவந்தான் பேருந்து நிலையத்தில் மொபைல் போன் சர்வீஸ் சென்டர் மற்றும் ஜூஸ் கடை வைத்து நடத்தி வருபவர் வணங்காமுடி. இவர் தனது கடையில் கண்காணிப்பு கேமரா மூலம் பேருந்து நிலையத்தில் நடைபெறும் அன்றாட நிகழ்வுகளை எடுத்து சமூக வலைதளம் மற்றும் செய்தியாளர்களுக்கு பகிர்ந்து வருவது தினசரி வாடிக்கையாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் சில தினங்களுக்கு முன்பு பேருந்து நிலையத்திற்குள் வந்த பேருந்து பயணிகளை ஏற்றிச் செல்லாமல் உடனே பேருந்து நிலையத்தை விட்டு வெளியேறி சென்றுள்ளது. இதனை வீடியோ எடுத்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளின் கவனத்திற்கு கொண்டு சென்று நடவடிக்கை எடுக்கும் முயற்சிகளை மேற்கொண்டார். மேலும் அந்த வீடியோவை சமூக வலைதளங்களிலும் பதிவிட்டிருந்தார். இதனை அடுத்து சம்பந்தப்பட்ட கடைக்கு வந்த ஓட்டுனர் செல்போன் கடையின் உரிமையாளரை தகாத வார்த்தைகளால் திட்டி கொலை மிரட்டல் விடுத்துள்ளார். மேலும் ஓட்டுனர் போதையில் பேருந்தை ஓட்டத்தான் செய்வேன், உன்னால் என்ன செய்ய முடியும், நீ ஏன் வீடியோ எடுக்கிறாய், நீ போலீசா, இதேபோல் தினமும் செய்தால் உன் உயிருக்கு உத்தரவாதம் இருக்காது என்ற தோணியில் மிரட்டல் விடுத்து பேசியுள்ளார். இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் பரவி வைரலாகி வருகிறது. பயணிகள் மற்றும் பொதுமக்களுக்கு ஏற்படும் சிரமங்களை அதிகாரிகள் கவனத்திற்கு கொண்டு சென்று நடவடிக்கை எடுக்க உதவி செய்து வரும் சமூக ஆர்வலரை பாராட்ட மனது வரவில்லை என்றாலும் இதுபோன்று கொலை மிரட்டல் விடுப்பவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
தம்பி, எதுக்கு இந்த இது வண்டியை போட்டாடுறது?
அண்ணே.
வண்டி நிக்கலன்னு ஒண்ணு தெரியுமா? தெரியுமா?
சொல்லுங்க, என்ன பிரச்சனை?
எதுக்கு எடுத்து போடுற?
அண்ணே, போலீஸ் வந்து போறாங்க, போலீஸ் மீடியா தமிழ்.
போலீஸ் புண்டே நிற்கிறான் போலீஸ்.
சரி.
நீ தான் எடுத்து போடுற.
சரி.
தேவையில்லாத வேலை.
ம்.
என்ன என்னப்பா?
போதையில இருக்கீங்களா?
ஆமா, போதைக்கு போ, தேவையில்லாத வேலை.
போதையில இருக்கீங்களா? என்ன இந்நேரத்துல போத?
நான் போடுவேன். என்னப்பா நீ எதுக்கு போடுற? நீ ஓட்டுவேன், நான் ஓட்டுவேன்.
போதை போட்டு வண்டி ஓட்டலாமா?
உனக்கு தேவையா? உனக்கு தேவையா? தேவையில்லாம முகரைய பத்திக்கிட்டு உட்கார்ந்து என்னப்பா பாத்துக்க.
ம், சரிண்ணே. சரிண்ணே, வாண்ணே. நாளைக்கு பாலிமர்ல சந்திப்போம்ண்ணே. நாளைக்கு பாலிமர்ல சந்திப்போம்.
பாப்போம். வெட்டியா உயிரை விட்டு போறாங்க.
சரிண்ணே, சரிண்ணே.
என்ன இந்த சுனிய மாதிரி நான் கேட்டுட்டு போற புண்டை கிடையாது, பொழந்துட்டு போற புண்டை.
சரிண்ணே. ம். சரி.
பாத்துக்க, பாத்து கவனமா இரு, செத்துறாத.
ஆ, சரி, வாண்ணே.
திமிரு போகுது ஏடா? வாங்க முடியா? கடை இருக்காது, கடை இருக்காது.